காவல் உதவியாளராக பணியாற்றி ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்று நமது சிவகுமார் அவர்கள் செல்கிறார். இந்த விழாவிற்கு வருகை தந்த நமது
என் கூட சிவகுமார் அவர் வந்து உதவி ஆய்வாளராக ட்ரைனிங் வந்தார். ட்ரைனிங்கில் எப்படி இருந்தாரோ அப்படி தான் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கார். உருவத்திலும் சரி உள்ளத்திலும் சரி எந்த மாறுபாடும் கிடையாது. அதே மாதிரி 2016 அதுக்கப்புறம் ட்ரைனிங் முடிச்சு வெளியே போனதுக்கப்புறம் 2016 இதே சூலூரில் நான் சப்டிவிஷன் கிரைம் எஸ்ஐ, அவர் எல்லண்டோ எஸ்ஐ. ஒரு 2 வருஷம் எல்லாம் இதே ஸ்டேஷனில் 2 பேரும் ஒன்றா இருந்தோம். எந்த பிரச்சனை வந்தாலும் சலிச்சுக்கிற மாட்டார். எத்தனை மணினாலும் எந்திரிச்சு வந்துருவாப்புல. எல்லண்டோ அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. சூலூரில் எல்லண்டோ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணோம். அதே மாதிரி கிரைமில் எங்களுக்கு ஏதாவது ஒன்றா அவர் சப்போர்ட் பண்ணுவார். ஒரு 2 வருஷம் எல்லாம் ஒன்றா வேலை பார்த்தோம். அதுக்கப்புறம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். இன்னொன்று சூலூரோட ராசி இப்போ இங்கே லாஸ்ட்டாக வேலை பார்த்த 2 பேர் ஆய்வாளராக பொறுப்பேற்று போயிட்டாங்க. சிவாவும் எங்கேயோ இருந்து அப்படி இங்கே வந்தாப்புல வந்தோன்னே ஆய்வாளர் வந்துருச்சு. இனி அடுத்து அருள் வந்துட்டாப்புல. அடுத்த விழா வந்து அவருக்கு வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ப்ரொமோஷன்றது ரொம்ப லேட்டு தான் எங்களுக்கு. எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் 10 வருஷம் ஆனாலே கொடுக்கணும். எங்களுக்கு இது 15வது வருஷம். ராமரே வந்து வனவாசம் 14 வருஷம் தான் போனார். எங்களுக்கு 15 ஆயிடுச்சு. இருந்தாலும் காவல்துறையில் கிடைக்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். இப்போ ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, இவ்வளோ நாள் கூட இருந்தார். இப்போ வந்து நார்த் ஜோன் அந்த பக்கம் போகிறாரு, ஃபேமிலியை பிரிஞ்சு. கூடிய சீக்கிரம் மறுபடியும் இங்கேயே திரும்பி வருவார்னு எதிர்பார்க்குறோம். இந்த வாய்ப்பளித்த காவல் ஆய்வாளர்களுக்கும் காவல் துணை கண்காணிப்பாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இனிய மாலை வணக்கம். இன்று பதவி உயர்வு சம்பந்தமாகவும் இடம் மாறுதல் சம்பந்தமாகவும் உதவி ஆய்வாளர் அவருக்கு சிறப்பு விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு கருமத்தப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காவல் நிலையத்தில் நான் 2 வருடமாக சிறப்பு ஆய்வாளராக, சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறேன். இப்ப நம்ம சிவகுமார் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி அவர் குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் அதே மாதிரி தான் உள்ளார். அவருக்கு கீழ் வேலை செய்யும் காவலரிடம் தட்டி கொடுத்து வேலை வாங்கிக் கொள்வார். அவருடைய வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்.
அவரை பற்றி
இன்ஸ்பெக்டர் சிவகுமார் சார் வந்து எனக்கு ஒரு 7-8 வருஷமா தெரியும். அவர் இங்க எஸ்ஐ சாரா இருந்தாரு. அக்கா கூட கல்யாணம் பண்ணையில ஆட்டையம்பாளையத்துக்கு நானும் தான் போனேன். நான் 4 கிலோமீட்டர் நடந்து வந்து பஸ் ஏறி வந்தேன். மறக்கவே முடியாது. ஆனா ரொம்ப சிறப்பு. மகாராஜா சார் அவர் தான் என்னை போகையில கார்ல கூட்டிட்டு போனாரு. அப்புறம் சாரு வந்து ரொம்ப மென்மையானவர், கோபமே வராது. எத்தனை வேணாலும் அடிச்சா அடிக்கலாம், அடிச்சாலும் தாங்குவாரு. அக்காக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த போலீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயலுங்கிற மாதிரி 500 பேர் 500 கதை சொல்லுவாங்க. ஆனா அந்த சேர்ல உட்கார்ந்துக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இவர் வந்து இன்னொரு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடியே அதிகாரியா இருக்க வேண்டியது. ஒரு சின்ன
பதவி உயர்வில் இடமாற்றம் அடைந்து செல்லும் சிவகுமார் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். டிஎஸ்பி ஐயா அவருக்கும், இன்ஸ்பெக்டர் சாருக்கும், இன்ஸ்பெக்டர் மேடத்தை அவங்களுக்கும் வணக்கம். சக காவலர்களுக்கும் வணக்கம். இப்போ சிவகுமார் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் எதையுமே எதையுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறவாரு. ஒரு சின்ன ஹெச்பி, இந்த ஒரு தீபாவளி டைமில் ஒரு ஹெச்பி ஒன்று ஆச்சு. தீபாவளி டைம், ஆமாம், அவர் சாதாரணமாக கூப்பிட்டு, மகாராஜன் வாங்க அந்த இது வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னா, ஒரு ஹெச்பியாவா வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னாரு. ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவார். ரொம்ப நம்மளை பயமுறுத்த மாட்டார். ஏய் ஒரு ஹெச்பி ஆயிடுச்சு என்னங்க வாங்க போகலாம் அப்படின்னு பயமுறுத்த மாட்டார். ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவார். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வேலையும் செஞ்சிருவார். அந்த இடத்துல வந்துட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம்.
சிவகுமார் அவர்களை பாராட்டி ஒரு சிறு கவிதை படிப்பார்.
நமது உதவி ஆய்வாளராக இருந்து தற்போது ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்று சென்னை மாநகரத்தை நோக்கி, அதாவது வடக்கு மண்டலத்தை நோக்கி பயணம் மேற்கொள்ளும் நமது ஆய்வாளர் சிவகுமார் சார் எப்பவுமே மென்மையானவர். மேலும் அவர் வந்து எந்த இதுக்கும் டென்ஷன் ஆக மாட்டார். அதான் ரொம்ப முக்கியமானது. இதுல அவரோட நம்மளோட எங்க ரிப்போர்ட்டரோட நல்லா நட்பா இருப்பார். அந்த நட்பை கருதி நான் ஒரு சில வரிகளை பேசலாம் என்று நினைக்கிறேன். இது நட்பின் பிரிவல்ல, தற்காலிக பிரிவு. எனினும் தாங்கவில்லை இதயம். ஆறுதல் கூறியும் எனது மனதில் ஆசனமிடுகிறது துக்கம்.
வாழ்க்கை வலைப்பின்னல்களில் நீங்கள் சிக்கி திணறிய காலங்கள் இன்று நினைப்பிலும் என் விழிகளில் ஊசியாய் தைக்கும் கண்ணீர். எத்தனையோ சோதனைகளை நீங்கள் கடந்தீர்கள். நான் வணங்கும் எல்லாம் வல்ல முருகனின் அருளால் இனி எல்லாம் நீங்கள் எல்லாம் சாதனைகளாக ஆக்கினீர்கள். உறவுகள் இத்தனை நாட்கள் நமக்குள் என்றாலும் இப்போது மனதை அறுக்கின்றது பிரிவுகள். சிறகுகள் பிரிய பிரிவுகள் மறக்கும். நமது சிறகுகள் விரிய பிரிவுகள் மறக்கும் என்றாலும் எனது மனம் வெறுக்கும் எதை என்றால் உங்கள் பிரிவை. கடின உழைப்பால் உயர்ந்த தடம், உயர்ந்தது பதவி, உயர்ந்தது உங்கள் குணம். வாழ்த்துக்கள் நண்பரே. புதிய அத்தியாயம் தொடரட்டும். வெற்றி பாதையில் என்றும் நீங்கள் சிறகடித்து பறங்கள். எங்களது நண்பர்கள் சார்பாகவும், அதாவது சூலூர் பத்திரிகையாளர் சார்பாக நாங்கள் வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கும், நமது சூலூர் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் உள்ளிட்ட அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு சிவகுமார் சார் முதல் முதல் பார்த்தது பார்த்தீங்கன்னா, அன்னூர் பகுதியில் வந்து நான் தினமணி செய்தியாளராக இருக்கேன் இன்னும். அப்போ அவர் அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு, டெரர் மாதிரி தான் வந்தார் உள்ள. உண்மையாலுமே டெரர் மாதிரி தான் வந்தார். வந்து பழகினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி மென்மையான மனிதர் வேற யாரும் இல்லைன்னு தெரிஞ்சது. அன்னூர்ல சந்திச்சோம். அதுக்கப்புறம் கோவில்பாளையம் முடிஞ்சு கருமத்தம்பட்டி, கருமத்தம்பட்டி முடிச்சு நான் இங்கே தமிழ் ஜனம் செய்தியாளர் இங்கே வந்ததுக்கு அப்புறமும் இங்கேயும் அவரை சந்திச்சு அவரோட பயணிச்சுட்டு இருக்கிறார். இப்போ அவர் வந்து பதவி உயர்வு பெற்று போறது வந்து எங்களுக்கு மிக பெருமையா இருக்கு. இந்த பதவி உயர்வு இன்னும் மென்மேலும் மேற்பதவிகளுக்கு போய் மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி என்னுடைய நான் வேண்டும் ஆறுபடை முருகனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள். மைக் வேண்டாம். எஸ்ஐ வந்து எனக்கு நான் விஆரில் ஒரு 1 மந்த் இருந்தேன். அப்போ பெரியநாயக்கம்பாளையத்தில் எஸ்ஐயாக இருந்தார். 2 நைட் ரவுண்ட்ஸு என் கூட பார்த்துருக்காரு. நைட் ரவுண்ட்ஸ்னால் ஒதுங்கி போயிடாமல் ரொம்ப டெடிக்கேட்டடாக, அதே மாதிரி மென்னுகளை வேலை வாங்குறதுலையும் கரெக்டாக நல்லா அந்த டைம் டியூட்டி பார்த்துட்டு இருந்தார். உங்களுக்கு ஏடபிள்யூபிஎஸ்னால் தெரியும், நிறையா ட்ரங்கார்டு பெட்டிஷன் நிறையா வரும். அப்போ நான் வெளியில் மீட்டிங் அது இது போயிருக்கிற டைமு 2 இன்சிடெண்ட்டு வந்த அந்த கவுண்டர் பெட்டிஷனர் வந்து ட்ரங்கன் மோடில் உமன் போலீஸை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரெண்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டாங்க. அப்போ போய் எஸ்ஐட்ட சொல்கிறப்போ அதை வந்து யாரோ தானே அப்படிங்கிற மாதிரிலாம் விட்டுட்டு போகாமல் அதுக்கு இம்மிடியட்டாக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது மாதிரி வந்து எஸ்ஐ வந்து நல்லா ஃபுல் சப்போர்ட்டிவாக ஒரு மாதிரி லையசனாக ஏடபிள்யூபிஎஸ் கூட இருந்தார். அதே மாதிரி ஒரு கேர்ள் மிஸ்ஸிங் ஆல்ட்ரு ஆகிறப்பவுமே ஏனோ தானோன்ட்டுலாம் விடாமல் ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நம்மகிட்ட சார் இல்லை இல்லைங்க, அதை உடனே டிஸ்போசல் பண்ணாமல் அதில் ரியலாகவே என்ன ஃபேக்ட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சு அது மாதிரி ரொம்ப கோஆப்ரேட்டாக இருந்தார். இப்போ இன்னைக்கு ப்ரமோஷனில் அதை நார்த் ஜோன் போகிறாரு. மீண்டும் வந்து இதே ஜோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அகைன் வந்து ஃபேமிலியோடவும் அதே சமயம் இதே மாதிரி டியூட்டியும் நல்ல விதமாக பார்க்கறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். ஒரு பதவி உயர்வு விழா. இந்த விழாவிற்கு அழைத்த உடனே இன்முகத்தோடு வந்த டிஎஸ்பி சாருக்கு முதல்ல வணக்கங்கள். தம்பி சிவாவை பற்றி சொல்லணும்னா, சிவா, உதய், அருள் எல்லாருமே நல்ல க்ளோஸ் தான். எல்லாருமே நான் 2017இல் இங்கே முத முத இந்த சூலூர் ஸ்டேஷனுக்கு எஸ்ஐயா வரும்போது முத ஃபோன் எனக்கு உதய் தான் அடிச்சாப்புல. இன்னும் நினைவு இருக்குது. நாங்கள் ரிலீவ் ஆகலை, அங்கே ரிலீவுக்கு வெயிட்டிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு சூலூர் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சூலூர் எங்கே இருக்குன்னே தெரியாது. இங்கே வந்து பார்க்கும்போது அப்போ 3-4 எஸ்ஐ, அதில் தம்பியும் ஒரு ஆள். அதிகமாக தம்பின்னு தான் பேசியிருப்போம், அண்ணன் தான் பேசியிருப்போம். இப்படி தான் எங்களுடைய உறவுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. சிவா கிட்ட ஒரு முக்கியமான ஒரு நல்ல பண்பு, இப்போ நம்மளே ஒரு விஷயத்த சொன்னாலும் அதில் ஏதாவது தவறு இருக்கு, குறைகள் இருக்குன்னா உடனே அந்த இடத்துல சுட்டி காட்டிடுவாங்க. இந்த விஷயங்களை வந்து நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஒரு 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 பெட்டிஷனை கொடுத்து இதை டிஸ்போசல் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்படி பண்ணால் இப்படி சிக்கல் வரும், அப்படி பண்ண வேணாம் அப்படின்னு அடுத்த செகண்டே சொல்லக்கூடிய ஆள். அதாவது அதை முழுசா அதை உள்வாங்கிக்குவாப்புல. ஒன்று. ரெண்டாவது, சிவாவை நம்பி நம்ம எங்கே வேணாலும் போகலாம். சிவா வந்ததுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு போவேன். தம்பி நீ இன்னைக்கு வீட்டுக்கு போறியா அப்படின்னு கேட்பேன். இல்லைண்ணே அப்படின்னு பார்ப்பல, நான் ஒரு 9 மணிக்கு கிளம்பிடுவேன். இல்லைங்க சார், என்னைக்காவது ஒரு நாள் தான். அந்த மாதிரி பொறுப்பான ஆள். அதாவது நம்பி சிவா கிட்ட ஒரு வேலையை சொல்லிட்டு போகலாம். தம்பி நீ இதை முடியும் அப்படின்னா அது நைட் ரவுண்ட்ஸு, காலையில வீட்டுக்கு போகணும், வீட்டில் நான் எப்படி இருக்கேன் அப்படிலாம் இல்லை. ஒரு நாள் நான் சொன்னதை மறுத்து சொன்னதே இல்லை. நைட் ரவுண்ட் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன் அப்படி பேசுனதில்லை. நான் பார்த்துடுறேன், உடனே செஞ்சிடறேன் அப்படிதான் இருப்பாப்புல. சின்சியரான ஒரு நபர். இப்போ பதவி உயர்வுக்கு ரொம்ப நாள் போராடினாரு. அந்த போராட்டங்களுக்கு மிக உறுதுணையாக டிஎஸ்பி சார் இருந்தார். ஒரு மாதத்துல எவ்வளவு முறை அவர் சென்னைக்கு போயிருக்காருங்கிறது அவருக்கும் அவர் ஃபேமிலிக்கும் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு வாட்டி அனுப்புவாங்க, ரெண்டாவது வாட்டி, மூணாவது வாட்டி வரட்டும் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் அவனுக்கு அமைஞ்சது. அதனால போய் அதை கிளியர் பண்ணான், சீக்கிரம் கிளியர் பண்ணான். போகிற இடமும் போர்க்களம்ன மாதிரி அஸ்ராகார் சார் சொன்ன அட்வைஸ் தான்.
உடனுக்குடன் நீங்கள் போடுற ஃபார்மேட் அப்டேட் பண்ணணும், மொபைலை பார்க்கணும், ரொம்ப அப்டேட்டாக இருக்கணும். நேரடியாக ஃபோனுக்கு வந்துடுவார். அது போர்க்களமாக இருந்தாலும் அங்கேருந்து நீங்கள் திரும்பி வரும்போது மிகச்சிறந்த ஒரு ஆய்வாளராக வருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே பட்டை தீட்டி தான் உங்களை அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நல்ல சின்சியராக இருப்பார். ஸோ அடுத்த ஒரு சஃபலிங் இருக்குது, 280 அப்படின்னு. அதுக்கு போராடுங்க, வெற்றி கிடைக்கட்டும். சீக்கிரம் அவங்க வந்து இன்முகத்தோடு இருங்க. நம்ம தம்பி உதவி சொன்ன மாதிரி அன்னைக்கு எப்படி பார்த்தனோ அப்படியே தான் அன்னைக்கு இருக்கிறாப்புல. அதே எண்ணம், அதே உருவம், அதே குணம், எந்த மாற்றமும் இல்லை. இதே புன்னகையோட நீண்ட பயணம் காவல்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல பல சாதனைகளை புரிய வாழ்த்துக்கள். Thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இனிய வேளையிலே சூலூர் காவல் நிலையத்திலிருந்து சார்பு ஆய்வாளர் நிலையிலிருந்து ஆய்வாளர் பதவிக்கு ப்ரமோஷன் ஆகும் நமது சிவகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எதுக்கு நன்றினா, எஸ்ஐட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா கம்ப்ளைண்ட்ஸ். காலையில் 7 மணிக்கு ஒன்று டிஎஸ்ஆர் சொல்லியிருப்பேன், சாயங்காலம் 8 மணிக்கு போடுவார். அதாவது என்னன்னா, அந்த பண்ணுற ஒர்க்கோட கம்ப்ளைண்ட்ஸு ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டு அதுக்கு ஒரு ப்ரீஃபிங் நோட்டு. நிறைய ஆஃபீஸர்ஸ் நான் கேட்பேன், என்னவோ நீ ஆடியோ மெசேஜ் போட்டு ஒரு ப்ரீஃப் போடுங்கன்னு சொன்னால் நிறைய பேர் மறந்துடுவாங்க. வேலை பளு இருக்கும், இல்லை ஃபாலோ அப் இல்லாமல் இருக்கும், இல்லை ஏதாவது ஸ்லாக்னஸ் கூட இருக்கலாம். பட் இவர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் அந்த ஃபாலோ அப். 4 டிஎஸ்ஆர், 4க்கு தனி ஆடியோ, 4க்கு தனி ரிட்டன் மெசேஜ், ஃபாலோ ஒவ்வொரு விஷயத்தையும். காலையில் டிஎஸ்ஆர்ல சொன்னோம்னா 11 மணிக்கு இதெல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அது நல்ல ஒரு மிகச்சிறந்த குணம் ஆஃபீஸர்ஸ்க்கு. இப்போ நாங்கள் 4 ஸ்டேஷன், இப்போ இன்ஸ்பெக்டர்ஸ் ஒரு ஸ்டேஷன் மட்டும் பார்க்குறீங்க, நான் 5 ஸ்டேஷன் 6 ஸ்டேஷன் பார்க்குறப்ப ஒவ்வொரு ஆர்ட்டையும் டெலிகேட் பண்ணுறப்ப அந்த ஒர்க்கை கொடுத்து திருப்பி வாங்கணும். அதுதான் பெரிய டாஸ்க்கு. வேலை செய்கிறதுல ரொம்ப ரொம்ப ஈஸி என்னை பொறுத்த மட்டில். வேலையை வாங்குவது ரொம்ப ரொம்ப கடினம். இன்னொருத்தர்கிட்ட வேலை வாங்கணும்னா அவரை ட்ராக்குக்கு இறங்கி போகணும், அது யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியணும். அது பெரிய டாஸ்க்கு. அது நல்லா பண்ணீங்க. ஸோ இங்கேருந்து கோவை மாவட்டம், கோவை சரகம் ஒரு வித்தியாசமான டைப்பு. இங்கும் இது மற்ற ஊருக்கும் இது சளைத்த ஊர் கிடையாது. இது இங்கே ஒரு டைப் ஆஃப் கிரைம் ட்ராக்கு. வட மாவட்டங்கள் தனி கிரைம் ட்ராக்கு. அங்கே வந்து ப்ராப்பர்ட்டி கிரைம்ஸ் ரொம்ப கம்மியாக நடக்கும், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ரெகுலராக நடக்கும், ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப இதை என்னை பொறுத்த மட்டும் நான் வட மாவட்டங்களை வேலை பார்த்துருக்கேன். நான் ட்ரைனிங் அங்கே தான் இருந்தேன். ஏறத்தாழ ஒரு 3 ஆண்டுகள் நான் வட மாவட்டங்களில் இருந்திருக்கேன். நீங்கள் வெளியே வர்றப்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணுவீங்க. 3 மாதமாக இருந்தாலும் சரி, 3 வருஷமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க மக்கள். கோவை மாவட்டம் மக்கள் எப்படி இருக்காங்களோ அதை விட 10% சேர்த்தா இருப்பாங்க. ரொம்ப லா அண்ட் ஆர்டர் அப்படிலாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப தன்மையான மக்கள். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோமோ அதே தான். Policing is nothing but the mirror. நம்ம எப்படி இருந்தோம்னா பப்ளிக் அதே மாதிரி இருப்பாங்க. நீங்கள் ஹார்ஷாக இருந்தால் பப்ளிக் ஹார்ஷாக இருப்பாங்க. நம்ம சாஃப்டாக இருந்தால் அவங்களும் சாஃப்டாக இருப்பாங்க. நம்ம டைட்டாக இருந்தால் பப்ளிக் டைட்டாக இருப்பாங்க.
So this is equation. எங்கே போனாலும் உங்களுடைய கால் தடத்தை பதிங்க. செய்தித்தாளில் பார்க்குறப்போ, மீடியாவில் பார்க்குறப்போ நாங்கள் எங்களுக்கு ப்ரைடாக இருக்கணும். எங்கள் ஆஃபீஸர் இருக்காரு, எங்கிட்ட நாங்களாம் ஒன்றா வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ப்ரைடாக இருக்கணும். எந்த துறைகளிலும் நீங்கள் வந்து உங்களுடைய கால் தடம் பதிக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க் வந்து ஒரு எக்ஸிக்யூஷன் ரேங்கு, இன்ஸ்பெக்டர் ரேங்க் வந்து ஒரு கட்டிங் எட்ஜு. நீங்கள் தான் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கணும். ஒரு கத்திரிக்கோளுடைய வெட்டும் முனை மாதிரி சில வெட்டும் கத்தியாக இருக்கணும். சில இடங்கள்ல நீங்கள் மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி அமுக்கணும், சில இடங்கள் நீங்களே போய் வெட்டணும். ஸோ கட்டிங் எட்ஜு எந்த இடத்துக்கு தகுந்த எங்கே வெட்டணும் எங்கே அமுக்கணுன்றது உங்களுக்கு தான் தெரியணும். ஸோ அது ஒரு பெரிய மிகச்சிறந்த ஒரு போஸ்ட்டு. காவல் ஆய்வாளர்ன்றது ஏறத்தாழ ஒரு மெட்ரோ ஸ்டேஷன்லாம் போனீங்கன்னா பாதுகாப்பு. நம்ம நினைச்சா ஜஸ்ட் லைக் that அன்னைக்கு டிஎஸ்ஆர் கொடுத்துட்டு போகலாம். நம்ம நினைச்சா ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றங்கள் இருந்துருக்கலாம். சாதாரண கல்லை தூக்கி அங்கே போடலாம், பெரிய மர்டர் கேஸ் டிடெக்ட் பண்ணலாம், ஒரு சின்ன நான் ஃபேட்டலை தவிர்க்கலாம், ஃபேட்டலை தவிர்க்கலாம், பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணலாம். அந்த எஸ்ஹெச்ஓ நினைச்சா, ஈவன் the top officers நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது போலீசிங்கில். ஈவன் எஸ்ஹெச்ஓ நினைச்சா பெரிய மாற்றங்கள் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் பண்ணலாம். ஸோ காவல் ஆய்வாளர் நிலைக்கு போறீங்க, அது மிகச்சிறந்த ஒரு பெரிய பொறுப்பு. ஸோ இதை அடைவதற்கு நீங்கள் ஏகப்பட்ட தியாகங்கள் செஞ்சுருப்பீங்க. உங்களை விட உங்களுடைய குடும்பங்கள் நிறைய தியாகம் செஞ்சுருப்பாங்க. எவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் போலீஸ் ஆஃபீஸர் இருக்காரோ அவங்களோட பெரிய தியாகங்கள் குடும்பத்தில் தான் இருக்கும். எவ்வளோ எந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்க முடியாது, ஸ்கூல் சில்ட்ரன் அவங்களுடைய ஆனுவல் டேக்கு போயிருக்க முடியாது, ரேங்க் கார்டு வாங்கியிருக்க முடியாது, வெளியே ஏதாவது ஹோட்டலுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருப்போம், திரும்பி பார்த்தா மறந்துருப்போம், அதான் எஸ்ஓசியில் இருப்போம். அது கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, டிஜிபியாக இருந்தாலும் சரி, இது எல்லா நிலை தான், எல்லாத்துக்கும் ஒரு காமனானதான். வரும் நாட்களில் இதை விட அதிகமாக நீங்கள் தியாகம் செய்யணும். அதனால் அது குறையாது, நீங்கள் அப்படியே அதை பழகிக்கிங்க. ஸோ அது மாதிரி உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆயிருக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து லாண்ட் ஆர்டர் விட்டு போனவங்களும் இருக்காங்க. இதுவே போதும், வீட்டில் இருக்க லாண்ட் ஆர்டர் டெய்லி டேக்கிள் பண்ணாலே போதும்னா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதனால் லாண்ட் ஆர்டர் டேக்கிள் பண்ணுறது காரணமே ஃபேமிலி தான். ஸோ இந்த ரெண்டு பேலன்ஸ் இருந்தால் தான் எவ்வளோ தூரம் ஃபேமிலி பேலன்ஸ் இருக்கோ அவ்வளோ தான் சொசைட்டி பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வீட்டை பார்த்துட்டீங்கன்னா அவர் ஊரை பார்த்துக்கலாம். So without family no police man will be a star அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இங்கிருந்து சென்றாலும் நம்ம எங்கே இருந்தாலும் சின்ன ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போதும் நம்ம தொடர்பு கொள்றதுக்கு. யாரும் எங்கேயும் கிடையாது, வட மாவட்டம் திருவள்ளூர் போனாலும் சரி, திருவண்ணாமலை போனாலும் சரி, சின்ன வாட்ஸ்அப் மெசேஜை உடனே எதாவது இஷ்யூனா நான் உங்களை கூப்பிடுவோம், நீங்கள் எங்களை கூப்பிடலாம். ஸோ நம்மளாம் ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே தான் குடியிருக்கோம். சின்ன வாட்ஸ்அப்பில் ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் உங்களை கால் தடம் பதியுங்கள், உங்களால் எங்களுக்கு பெருமை அடைய வேண்டும் என்ற இந்த நிலையை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வைத்துக்கொண்டு எங்கு சென்றாலும் மென்மேலும் உங்களுடைய புகழ் வளர வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு கோவை மாவட்ட காவல்துறை சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது அவருக்கு சிவகுமார் சாருக்கு பொன்னாடை போர்த்துகிறார் டிஎஸ்பி ரங்கராமன் சார்.
அவரது மனைவி மற்றும் கருமத்தம்பட்டி உட்கோட்ட மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ரமாதேவி மற்றும் சூலூர் காவல் நிலைய ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை உள்ளிட்டோர் உடன் இருக்கின்றனர். அவருக்கு ஒரு சிறு பரிசு வழங்கப்படுகிறது, நினைவு பரிசாக. அது அவருக்கு என்றும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். தற்போது காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை செல்கிறார். சிவகுமார் சாருடைய மனைவி, அதாவது வெற்றிக்கு பின் ஒரு மனைவி உடன் இருப்பார் என்று கூறப்படுகிறது. அவருக்கு ரமாதேவி இன்ஸ்பெக்டர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ரமாதேவி சிறு பரிசை, நினைவு பரிசை வழங்குகிறார்.
Thank you. இந்த ஃபங்க்ஷனுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து என்னை வாழ்த்திய துணை காவல் கண்காணிப்பாளர் சார், எப்பவுமே சார், துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், காவல் ஆய்வாளர்களுக்கும், ஏடபிள்யூ இன்ஸ்பெக்டர் மேடம் அவர்களுக்கும் மற்றும் என் சக தோழர்களுக்கும், உடன் பணிபுரியும் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் சீக்கிரம் எமோஷன் ஆக மாட்டேன். பட் இன்னைக்கு எனக்கே கொஞ்சம் எமோஷனாக தான் இருக்குது. பட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் வருது. பட் இங்கே எல்லாத்தையும் விட்டு வெளியே போகிறேங்கிறது ஒரு சின்ன வருத்தம். பட் இருந்தாலும் ப்ரொமோஷன் ஒரு சந்தோஷம். பட் இத்தனை மக்கள் எல்லாமே இப்போ நான் சர்வீஸ் ஃபுல்லாமே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். எல்லாமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் இங்கேயே பண்ணிட்டு இப்போ நார்த் ஜோன் போகிறது கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் திடப்படுத்திட்டேன். சரி ஓகே, நார்த் ஜோன் போயிடலாம் அப்படிங்கிறது ரெடி ஆகிட்டேன். பட் இங்கேருந்து எல்லாரும் இந்த கோயம்புத்தூர் மண்ணை விட்டு போகிறதே கொஞ்சம் கஷ்டம் தான். நான் படிச்ச ஸ்கூல், காலேஜு, ஃபேமிலி, மேரேஜ் எல்லாமே இங்கே தான். இன்னொன்று, நான் சூலூரில் இங்கே இருக்கும்போது தான் எனக்கு மேரேஜ். பேச்சுலர் இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு போகிற மேரேஜ்னு இங்கே இருக்கும்போது உங்களுடைய எஸ்ஐஆர்னு இன்ஸ்பெக்டராக போனேன் சூலூரில். அது உண்மையிலேயே ஒரு சென்டிமெண்டான ஒரு மூமெண்ட் தான். நான் இங்கே ரிப்போர்ட் பண்ணும்போது அருள் இருந்தார், உதயா இருந்தார். இப்போ அவங்களும் என் கூட இருக்காங்க. நான் ப்ரொமோஷனாக கிளம்பி போகும்போது அவங்க கூட இருக்காங்க. அது ஒரு சந்தோஷம். இப்போ எல்லாருமே சார் சொன்னாங்க. பட் எனக்கு இது ப்ரொமோஷனுக்கு இந்த பிஆர் கேன்சல் பண்ணுறதுக்கு இன்ஸ்பெக்டர் சாரும் டிஎம் சாரும் நான் எப்போ கேட்டாலுமே ஒரு நாள் கூட மறுப்பு தெரிவிக்கல. சென்னை போயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப ஒரு கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது இன்ஸ்பெக்டர் சாரும் டிஎம் சாரும் தான். ரொம்ப நன்றி சார். சார் சொல்கிற மாதிரி ஒரு நார்த் ஜோன் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருந்தாலும் சார் சொன்னாங்க, அசரக்கார் கைச்சி சார், அதனால் அவருக்கு தகுந்தாப்புல எப்படி ஒர்க் பண்ணணுமோ பண்ணிக்க, அதை ஃபாலோ பண்ண சொன்னாங்க. ரொம்ப நன்றி.
அனுபவங்கள் சூலூர்ல ஏதாவது இருந்தால் யாராவது ஏதாவது மாற்றங்கள் சூலூர்ல பண்ணலாம், ஏதாவது நினைவு இருந்தால் சொன்னீங்கன்னா ஞாபகம் இருக்கும் அவங்களுக்கு. அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம், அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும்.
சூலூரில் அப்போ இருக்கும்போது ஸ்ட்ரென்த்தே இருக்காது. பட் ஒரு 14 பேர் தான் இருப்பாங்க. கிரைம் டீம் வந்து உதயாம கணேஷ் இருப்பார். ரெண்டு பேர் தான் கிரைம். இப்போ ஒரு 4-5 பேர் டீம் இருக்காங்க. அப்போ டீம் பார்த்தீங்கன்னா உதயா கணேஷ் அவர் ரெண்டு பேர் தான் டீமே. கிரைம் டீம்னு பார்த்தா அவங்க ரெண்டு எங்கே போனாலும் சரி அவங்க ரெண்டு பேர் தான் அழைச்சிட்டு இருப்பாங்க. லாண்டர் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பட் அப்போ இருந்த ஸ்ட்ரென்த்துக்கு இப்போ ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கிறாங்க. பட் ஆனால் இஷ்யூஸ் ஜாஸ்தியாகவே இருக்கும், எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருக்கும். நம்ம இங்கே என்ன ஒரு விஷயம்னா வர பெடிஷன்ஸை நம்ம கரெக்டாக ரிசீவ் பண்ணி சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் அந்த ஒரு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே நம்மளுக்கு நிறைய பெடிஷன்ஸ் மேலே எஸ்பி சார் போய் பார்க்குறது, ஐ சார் போய் பார்க்குறது குறையும். பெட்டிஷன் வர்றாங்கன்னா அது என்ன ஒரு முடிஞ்சதுன்னா நம்ம சால்வ் பண்ண போகிறோம், இல்லைன்னா சிஎஸ்ஆர் போடுறோம், இல்லைன்னா எஃப்ஐஆர் போடுறோம். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி எஃப்ஐஆர்ஸ் நிறைய இங்கே எப்பவுமே ஒரு ரிப்போர்ட்டிங் கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 4 to 6 cases வரும். அந்த கேஸை ஃபாலோ பண்ணணும். இப்போ இன்ஸ்பெக்டர் சார் ஒரு டீம் கரெக்டாக சிஎஸ்ஆர் சரி தனி ஒரு டீம் போட்டு ஒரு ஃப்ளோ போயிட்டு இருக்கு. அந்த ஸ்பீடப் போகணும். இன்ஸ்பெக்டர் சார் வந்ததுக்கப்புறம் தான் உண்மையிலேயே ஏ கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1700 கேஸ்ல இருந்து இப்போ ஒரு 1000 கேஸ் வந்துருச்சு. இப்போ பிலோ 1000 வந்துடும், அடுத்த மாதம் வந்துடும். அவருக்கு எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு லோ கான்செப்ட்ல இருந்து எஸ்எஸ்ஏ வரைக்கும் ரிசல்ட்ஸ் வரைக்கும் ஒரு ஒர்க் கொடுத்தாங்கன்னா அவங்க எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்காட்டி தான் இப்போ நம்ம மேலே ஒரு எஸ்பி சார் கிரைம் மீட்டிங் போகும்போது லாஸ்ட் மந்த் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கொடுக்க முடியுது. அது எல்லாத்துடைய சப்போர்ட் வேணும். அது எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதை இன்னும் மேலும் தொடரணும். இப்போ இங்கே வந்து டிராஃபிக் டைவர்ஷன் பண்ணலான்னு சார் பிளான் பண்ணோம். பட் அது எதுவும் டிலே ஆகிட்டே இருக்குது. அது கூடிய சீக்கிரம் அது நடக்கும். இப்போ ரெசிடென்ஸ் ஏரியா ஜாஸ்தியாக இருக்குது, அதனால கிரைம் ஆகும். பட் இப்போ மகராஜன் டீம் இருந்தாங்க, நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டீமையும் கலைச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய பணி தொடரும், கிரைம் கண்ட்ரோலாக இருக்கும். நான் உதயா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒன் வீக்கில் ஒரே வாரத்தில் 5 ஸ்நாச்சிங் 6 ஸ்நாச்சிங் ஒன் வீக்கில். பட் ஆனால் யாருமே எஃப்ஐஆர் போடல. ஆனால் யாருமே டிடெக்ஷன் பண்ணாங்க, எதுவுமே டிடெக்ஷன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அதனால ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற டீம் அதே மாதிரி நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுக்கு உண்மையிலே டிஎஃப் சாரை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவார், இந்த விஷயம் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ண வேணாம் அப்படின்னு. இன்னொன்று நம்மளால முடியல அப்படின்னா ஓப்பனாக கேட்பார், இப்போ இது ஓப்பனாக சொல்லுங்க, இதில் என்ன பண்ண முடியும், எது பண்ண முடியாது, எதா இருந்தாலும் ஃப்ராங்காக கேட்டுருவார். ஒரு பெரிய இது பார்க்கணும், நான் டிஎஸ்பி எஸ்ஐட்ட பேசணுமா இல்லை, அவரே லைனுக்கு வருவார். இதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா இதில் என்ன இஷ்யூ இருக்கு, இதை நம்ம எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம், இதுக்கு வேற ரெமடி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது சாரு நம்மள்ட்ட ஓப்பனாக ஃப்ரீயாக கேட்பார். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கிரீவன்ஸ் இருக்கு சார், இதுல இவ்வளவு சின்ன பாசிபிலிட்டிஸ் இல்லை சார், இவ்வளோதான் முடியும் அப்படின்னா அதை பண்ணுங்க, அதை எந்த அளவுக்கு முடியுமோ அதை கரெக்டாக பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளுக்கு உண்மையாக ஒர்க் இங்கே பண்ணுறதுக்கு இவ்வளோ ஒர்க் ப்ராசஸ் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாரு. பின்னாடி நமக்கு சப்போர்ட்டாக இருக்காரு. நம்ம ஆஃபீஸர் எஸ்பி பேசணும்னாலுமே இந்த விஷயம் இருக்குது சார், இதை பண்ண முடியாது, இது இது பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேக் போனாக இருந்து சப்போர்ட்டாக இருக்கிறது டிஎம் சார். நம்ம எல்லாமே வெளியே இது எல்லாத்துக்கும் தெரியறது இல்லை. பட் நம்ம சூழல் எவ்வளோ சக்ஸஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு full and full support sir தான்.
எல்லாருக்கும் மறுபடியும் நன்றிகள். இன்னொரு சீக்கிரம், கூடிய சீக்கிரம் மறுபடியும் வெஸ்ட் ஜோனுக்கே வரக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you. வணக்கம்.
அவர்களுக்கும் ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்ற காவல் அதிகாரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம இந்த விழாவை முன்னிட்டு நம்ம காவல் நிலையம் சார்பாக வந்து ஒரு சின்ன டின்னர் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும், யாரும் சாப்பிடாம போக வேண்டாம். இந்த கிரைம் ரூமில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எல்லாருமே இப்போ அங்கே வந்து டின்னர் முடிச்சுட்டு போயிடலாம்.
அப்படியே பேசலாம், ரெக்கார்ட் ஆகுமா?
ரெக்கார்ட் ஆகுது சார், அப்படியே பேசலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். மன்னிக்கணும், நான் பேசக்கூடாதுன்னு இல்லை, கொஞ்சம் எமோஷனாக காட்டி அதிகமாக பேசல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா 2016லேருந்து எல்லாருமே மதன் சார், கோவிந்த் எல்லாருமே ரொம்ப ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருக்கிறோம். எதாக இருந்தாலும் சரி, எப்போவுமே நான் அவருக்கு மதன் சரி, கோவிந்த் சரி, எனக்கு அடிக்கடி பேசக்கூடிய ஆட்கள். ஓப்பனாக எனக்கு ஏதாவது சின்ன இதுக்குன்னா கூட, நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட, சார் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு சுட்டி காட்ட வேண்டிய நபர்கள் ரெண்டு பேரும் எனக்கு. மற்றவங்க கூட அதிகமாக ரொம்ப க்ளோஸாக பழகுனது இல்லை, பட் இவங்க ரொம்ப க்ளோஸ். அதனால்
சார், இங்க தினேஷ் சார்.
சர்பத்தா?
உள்ளே டேபிள் போட்டிருக்காங்க சார். உள்ளே டேபிள் மேடம் உள்ள உட்காந்துருக்காங்க. யாருக்கு போட்டதா எல்லாம் உள்ள உட்காந்து, நீ உள்ள உட்காந்து. விஐபி கூட போறவங்களாம் விஐபி தான்.
உதயா.
வீடியோ போட்டு.